மனம் கட்டுப்பாடை வச்சுக்கணுன்ற முயற்சியே வேண்டாம். இப்போ உங்க உடல் இருக்குது, உடல்ல ஏதோ நடக்குது, ரத்தம் ஓட்டம் நடந்திருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இது கட்டுப்பாடா வச்சுக்கணும்னு எப்போனாலும் முயற்சி பண்றீங்களா? இல்லை. அது பாட்டு அது ஓடிக்கணும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை அதனால இல்லை. இதே விதமா மனத்து பாட்டு மனம் ஓடுது, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா, நமக்கு தேவையானப்போ நமக்கு எப்படி வேணுமோ அப்படி உபயோகப்படுத்துற மாதிரி கண்ட்ரோலு நம்ம கையில இருக்கணும். எந்த ஒரு கருவி இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில நம்ம உபயோகப்படுத்துற எந்த கருவி இருந்தாலும் சரி, அது நாம் சொன்ன மாதிரி கேட்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் அது நமக்கு உபயோகம். இல்லைன்னா அது ஒன்றும் பிரயோஜனம் நமக்கு இல்லை. அதனால வெறும் பிரச்சனை தான் நமக்கு வரும். இப்போ இந்த மைக் இங்க இருக்குது, இது நான் சொன்னது உங்களுக்கு கொஞ்சம் சத்தமா சொல்றது, இது உபயோகமா இருக்குது. இப்போ இது பாட்டு இது ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, இப்போ எனக்கு அபாயம் தானே இல்லையா? இப்போ அப்படிதான் உங்க மனம் ஆயிருக்குது. நீங்க ஏதோ அமைதியா இருக்கணும்னு ஆசை, மனம் பார்த்தா பதட்டத்துல இருக்குது. என்னத்துக்குன்னா இது நீங்க சொன்ன மாதிரி கேட்கல, அது பாட்டு அது போயிருக்குது, நாம அதை பத்தி கவனமே கொடுக்கல. இப்போ நம்ம உடலை சரியா வச்சுக்கணும்னால, நம்ம ஒரு உடல் ஒரு நிலைக்கு வளர்த்தணும்னாலும் ஏதோ கொஞ்சம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் இல்லையா? பண்ணதானே ஓரளவுக்கு இருக்குது. அதே விதமா மனத்துக்கும் ஒரு எக்ஸசைஸ் தேவை, அதை நாம் பண்ணல.